பாமகவில் இருக்கிற எவனும் வந்து பிஜேபிக்கு போகக்கூடாது. சரி, இப்படி பேசினவர் அண்ணா திமுக கூட்டணி பேசுறீங்க, இரவு 11 மணிக்கு 500 கோடி வாங்கிட்டீங்க, 5 மணி நேரம் கேப்பு தான், 4 மணிக்குள்ள பையன் இழுத்துன்னு போறான். ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டோம்னா சொல்றாரு தேசிய நலன் கருதி கூட்டணின்னாரு. தேசிய நலன் கருதி கூட்டணியா, மகன் நலன் கருதிய கூட்டணி?
இப்போ 2026 கூட்டணி தொடர்பாக சொல்லுங்க, எந்த கட்சி கூட கூட்டணி போலான்னு இருக்கிறாங்க?
அவங்க கூட்டணியில இவங்க யார் சேர்ப்பாங்க?
ஆனா திமுக கூட போறதுக்காக வந்து பேசுறாங்கன்னு சொல்றாங்க.
போக்கிடமற்றவர்கள் அனாமதாய போயவர்கள் போய் ஒழிடான்னு சொல்லி அனுப்புனாரா? எழுதி அனுப்புனாரு. வந்து அதில் அவங்களும் கேட்க மாட்டேன்.
அப்ப அவங்க சேர்க்க மாட்டாங்கிறீங்க.
எங்கெல்லாம் போக்கிட மாட்டவர்கள் தான் இப்போ யாரும் இல்லை. ஓட்டு 10% வாங்கினவங்க இப்போ 1% வந்துட்டாங்க.
படுத்துக்கிட்டே ஜெயிக்கிறது எப்படின்னு எனக்கு தெரியும், 50 தொகுதியில ஜெயிக்க முடியுங்கிறாரு.
ஆமாம், வித்தை இவருக்கு எல்லாம் தெரியும். ஏன் பிரதக்காரன் ஏன் வித்தையெல்லாம் விட்ட, நீ என்னென்ன ஆளுன்னு எனக்கு தானே தெரியும், எவ்வளோ பெரிய ஃப்ராடு தெரியும். நாங்களாம் இருந்துட்டு வரும்போது 10% அதுக்கப்புறம் தானே ஒன்றும் இல்லாமல் போச்சு. இப்போ உள்ளாட்சி தேர்தலில் போட்டியிடும் போது என்ன சொல்கிறேன், நீங்கள் வந்து என்கிட்ட சொல்லியிருந்தா நான் அந்த மாநிலேருந்து ஆள் கொண்டு வந்திருப்பேன்ல சொன்னார்ல. அவன் வந்து சார் ராம்தாஸ் வந்து சரி, இவங்க ஒரு தலைவர்னு சொல்கிறேன், எழுத்தாற்றலுக்குதா, பேச்சாற்றலுக்குதா, எதையாவது எதிர்கொள்ளக்கூடிய தகுதிக்குதா? ரெண்டு பேருக்கும் ஒன்றும் கிடையாது. என்ன பண்ணுறீங்க? அடாவடித்தனம் பண்ணுறீங்க.
நீங்க சொல்லும்படி வன்னியர் மக்களோட நம்பிக்கை பெறாத கட்சி பாமக அப்படின்னு இருந்திருந்தால் அதிமுக திமுக போன்ற பெரிய கட்சிகள் பாமகவுக்கு கொடுக்கக்கூடிய மதிப்பை குறைச்சிருப்பாங்க.
எந்த கட்சி வரை கூப்பிடுறாங்க, யாருக்கு பார்க்க போறாங்க? 11 ஆண்டுகள் மத்திய அமைச்சரவையில் இடம் பெற்றார். மொத்த தமிழ் சமூகத்துக்கும் ஏதாவது செய்திருக்கிறார்களா? ரெண்டு பேரும் கோணியில் கள்ளக்கட்டி அடிக்கிறானுங்க சார். அன்புமணி என்ன சொல்றாரு, எங்க அப்பா மட்டும் வேறு மாநிலத்தில் பிறந்திருந்தால் இந்தியாவிலே பெரிய தலைவராக வந்திருப்பார். இவர் இன்டர்ன் அன்புமணி மாதிரி ஒரு பெரிய அறிவாளி பார்க்க முடியாது, அவர் இவ்வளவு செஞ்சார் அவ்வளவு செஞ்சார் எல்லாம் சொல்றீங்க. ஒரு ஆண்டுக்கு MBBS சீட்டு உனக்கு 520 ஃப்ரீ, யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். நீ யாருக்கு கொடுத்த? ஒரு தமிழ்நாட்டுக்காரன் கொடுத்தியா, இல்லை செத்து போன தியாகிகளுக்கு கொடுத்தியா? ஒன்றும் பண்ணலையே.
இப்ப யாரு கொடுக்குறாரு 520 சீட்டு?
எல்லாரும் வெளியில தானே வித்தாரு.
வெளியிலனா காசுக்காக கொடுக்குறாரு.
காசு முன்ன காசுக்கு எல்லாமே ஒன்றும் இல்லாதவனா கலைஞர் அவர்களே சொல்றாரு.
இந்த மாநாட்டிலையும் அவங்க மகள்கள் மஞ்சள் கலர் டிஷர்ட் போட்டு தொப்பி வச்சு மேடையில இருந்தாங்க. அன்புமணி அவர்கள் வந்து அடுத்தபடியாக மகள்களையும் வந்து முழு நேர அரசியல் இறக்கணும் அப்படிங்கிற பிளான்ல இதெல்லாம். வணக்கம் சார்.
வணக்கங்க.
அதான் பெரியவருக்கும் சின்னவருக்கும் உள்ள ரிஃப்ட்டுக்கு வந்து சொத்து தான் காரணம் அப்படிங்க. நிறையா ஊடகவியலாளர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, கூட்டணி விஷயத்துல தான் வந்து கிளாஷ் ஆயிடுச்சு. ராமதாஸ் அவர்கள் அதிமுக கூட வந்து இந்த 2024 தேர்தலில் அதிமுக கூட கூட்டணி வச்சுக்கலாம்னு சொன்னதாகவும், அன்புமணி அவர்கள் வந்து பாஜக கூட வச்சுக்கலாம்னு சொன்னதால கிளாஷ் ஆச்சுன்னு சொன்னாங்க. நான் வந்துடுறேன். ஆனால் அதுக்கப்புறம் இப்பவும் வந்து அவங்க திமுக கூட கூட்டணிக்கு போகலாம், அதனாலையும் மறுபடியும் பிரச்சனை வருது, அதனால தான் அந்த 10.5 வந்து கொஞ்சம் ஹார்ஷாக கேட்க மாட்டாங்க அப்படின்னு பேச்செல்லாம் வந்துச்சு. ஆனால் இப்போ ரீசெண்டாக பாமக வழக்கறிஞர் பாலு அவர்கள் கொடுத்த பேட்டியில் அப்படிலாம் நாங்கள் திமுக கூட கூட்டணிக்கெலாம் பார்க்கவே இல்லை, எங்களுக்கு திமுக கூட்டணியே தேவையில்லைன்னு சொல்றாரு அவர்.
இல்லைங்க, அவருக்கு என்ன சொல்லுவார், பாலுக்கு அதுக்கு என்ன கிடக்குது சம்பந்தம்? சரி, இந்த இடஒதுக்கீட்டில் ராமதாஸ் என்ன பண்ணார்? நான் சொன்ன பேச்சு இப்போ வந்து கூட்டணிக்கு வைக்கிறீங்க, நான் உங்கள் இதுக்கே வரேன். இந்த பணம் போன வழி என்ன அப்படின்னு கேட்குறாங்கல்ல, சரி வந்து பேசுகிறீங்க, கூட்டணிக்கு பேசிட்டு இரவு 11 மணிக்கு யார் கூட பேசுகிறீங்க? அதிமுகவோட கூட்டணி பேசுகிறீங்க. 500 கோடி வாங்கிட்டீங்க, டி நகரில் வாங்குறீங்க. சரி வாங்கிட்டு 5 மணி நேரம் கேப்பு தான், 4 மணிக்குள்ளலாம் பையன்னா இழுத்துன்னு போகிறான், என் மேலே வழக்கு இருக்குது, இந்த வழக்குலேருந்து நான் தப்பிக்கணும், எனக்கு வேறு வழி இல்லை, அவன் பேரில் எவ்வளோ வழக்கு இருக்குன்னு நான் சொல்கிறேன். போன உடனே என்ன ஆச்சுங்க, முதல்ல வந்து அதுக்கு முன்னாடி ராமதாஸை கேள்வி கேட்குறாங்கல்ல, நீங்கள் வந்து பிஜேபியோட கூட்டணி ஆட்சி எப்படி நடக்குது, நீங்கள் தான் எல்லாத்துக்கும் மார்க் போடுவீங்களே, பிஜேபிக்கு போடுங்கன்னு என்ன சொன்னார்?
0 கீழே தான்.
பூஜ்ஜியத்துக்கு கீழே ஏதாவது இருக்கான்னு சொன்னீங்க. அடுத்தது என்ன சொன்னீங்க? பிஜேபி பற்றி பேசும்போது யார் வேணாலும் எந்த கட்சிக்கும் போங்க, பாமகவில் இருக்கவன் எவனும் வந்து பிஜேபிக்கு போகக்கூடாது. அதுக்கு 23 பேர் பாமகவில் இருந்து எக்ஸ்எம்எல்ஏ போனாங்க, 7 எம்பி கிட்டையும் போனாங்க. போனவன் யாரும் திரும்பி வரல. அதனால் வந்து அது ஒன் வே டிராஃபிக் அங்கே போகக்கூடாதுன்னாரு. சரி, இப்படி பேசினவர் ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டவொன்னு அடுத்தது என்ன சொல்கிறாரு? தேசிய நலன் கருதி கூட்டணின்னாரு. தேசிய நலன் கருதி கூட்டணியா, மகன் நலன் கருதிய கூட்டணியா? ஸோ இந்த மாதிரி வந்து அவர் எல்லாம் ஏன் சார் ராமதாஸ் பேசுறது எல்லாம் போய் நாங்கள் உழைச்ச உழைப்பெல்லாம் அவர் எடுத்துப்பார், திருடிப்பார். ஸோ இப்போ வந்து நான் ஒரு ரெண்டு ஒரு உதாரணங்கள் மட்டும் சொல்கிறேன். நீங்கள் என்ன, இந்த 8 வழி சாலை நாங்கள் விட மாட்டோம், அது 8 வழி சாலை கேஸ் போட்டவன் யார்? பூவுலக நண்பர்கள் சுந்தரராஜன் போட்டார். அதில் இவங்க இம்ப்ளீட் ஆகிக்குவாங்க, 10 பேர் 20 பேரில் ஒன்று. அவருடைய ஊடகத்தில் வந்து அதெல்லாம் ஏன் சொல்ல மாட்டீங்க? நாங்கள் பத்திரிக்கை இல்லைங்க,
சரி, இப்போ 2026 கூட்டணி தொடர்பாக சொல்லுங்க, எந்த கட்சி கூட கூட்டணி போலான்னு இருக்கிறாங்க?
அவங்க கூட்டணியில் இவங்க யார் சேர்ப்பாங்க?
இல்லை இப்போ இருக்கிற பாஜக கூட்டணியிலே தான் தொடருவாங்களா?
இல்லை இல்லை, பாஜக கூட்டணி அன்புமணிக்கு. ஏன்னா அன்புமணி இவ்வளோ பிரச்சனை இருக்குது, அவங்க உயிரோடு இருக்கணும்.
சரி, இப்போ என்டிஏல தான் இப்போ இருக்காங்க.
ஆமாம், அவங்க வந்து அங்கே தான் கூட்டணி, அவர் அங்கே
ஆனா திமுக கூட போறதுக்காக வந்து பேசுறாங்கன்னு சொல்றாங்க. திமுகல இருக்கக்கூடிய வன்னியர் சமூகத்தை சேர்ந்த அமைச்சர்கள்ல வந்து ஒரு சிலர் இந்த மாதிரி பாமகவை நம்ம சேர்த்துக்கலாம் அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள்ட்ட சொல்றாங்களாம்,
அப்படின்னு எந்த ஒரு சிலர், எந்த அமைச்சர் வாயை திறக்க முடியும்?
துரைமுருகன் அவர்கள் சொல்றாங்களாம்.
இல்லை, துரைமுருகன் தான், அவர் தானே அங்கே கங்காணி வேலை செஞ்சுன்னு இருக்காரு. திமுக வந்து இங்கே எப்படி வர முடியும்? உன்னை என்னெல்லாம் பேசினேன், லைக் உங்கள் அப்பனுக்கு நான் தான் இடம் கொடுத்தேன்ற பேசுறியா இல்லையா? சமூக நீதி காவலர்ன்ற அவர் என்ன சொன்ன? கோவனை அவுக்கிறதுக்குள்ளாடி பெரிய அண்ணன் நான் ஓடியாந்துட்டேன்னு சொல்கிறேன். ஏப்பா நீ திமுகவில் கூட்டணிக்கு வரும்போது சொன்னாங்களே, அவர் என்ன தீட்டி எழுதுறாரு? போக்கிட மற்றவர்கள் அனாமதாய போயவர்கள் போய் ஒழிடான்னு சொல்லி அனுப்புனாரா? எழுதி அனுப்புனாரு. இதெல்லாம் உங்களுக்கு தெரியாது, தெரிஞ்சு வந்து அதில் அவங்களும் கேட்க மாட்டேன்.
அப்ப அவங்க சேர்க்க மாட்டாங்கிறீங்க.
எங்கெல்லாம் போக்கிட மாட்டவர்கள் தான் இப்போ யாரும் இல்லை. இவனை யார் சார் நம்புவான்? இது இப்போ வந்து ஓட்டு 10% வாங்கினவங்க இப்போ 1% வந்துட்டாங்க.
10% தனிச்சு எப்போ வாங்கினாங்களா அவங்க?
ஆமாம், ஃபஸ்ட்டு டைம் நாங்களாம் இருந்துட்டு வரும்போது 10%, அதுக்கப்புறம் தானே ஒன்று எல்லாம் போச்சு. இப்போ உள்ளாட்சி தேர்தலில் போட்டியிடும்போது என்ன சொல்கிறேன், ஏன் இந்த உள்ளாட்சி தேர்தலில் போட்டியிடுறதுக்கு ஆளாக கிடைக்கல, நீங்கள் வந்து என்கிட்ட சொல்லியிருந்தா நான் அந்தமான்லேருந்து ஆள் கொண்டு வந்திருப்பேன்ல சொன்னார்ல.
இதெல்லாம் என்ன இது இது அவன் வந்து சார் ராமதாஸ் வந்து
இல்ல இப்ப கூட சொல்றாரு, படுத்துக்கிட்டே ஜெயிக்கிறது எப்படின்னு எனக்கு தெரியும், 50 தொகுதியில எல்லாம் ஜெயிக்க முடியுங்கிறாரு.
ஆமாம் வித்தை இவருக்கு எல்லாம் தெரியும். ஏன் அப்புறம் வித்தைக்காரன் ஏன் வித்தையெல்லாம் விட்ட? நீ என்னென்ன ஆளுன்னு எனக்கு தானே தெரியும், எவ்வளோ பெரிய ஃப்ராடு தெரியும், எவ்வளோ பெரிய ஆள் தெரியும், எவ்வளோ பேர் தாவர்த்தம்னு தெரியும், எவ்வளோ பேரை நீ ஆள் வச்சு அடிச்சுன்னு தெரியும். ஸோ நீ என்ன கொலைகார பாவி தானே? நீ யாராவது உன்னை எழுத்து பேசினா என்ன? நான் ஏன் இவ்வளோ ஆவேசமாக வேகமாக பேசுகிறேன்னா, ரவுடின்னு நான் சொல்லணும். ராமதாஸ் மேலே 29 வழக்கு எஃப்ஐஆர் நான் போட்டதே இருக்குது. என்னை தாக்குனது, அடித்தது, காலை உடைச்சது, இங்கே போனது அங்கே போனது எல்லாம் நடக்குது. எந்தெந்த மாவட்டத்தில் கூட்டம் போட்டாலும் அங்கே வந்து தகராறு. இதெல்லாம் உங்களுக்கு தெரியல. ஏன்னா அந்தந்த மாவட்ட செய்தி ஆக்கிடுவாங்க பத்திரிகையாளர்லாம். இப்போ நம்ம வேறு என்ன வேறு இடத்துக்கு விட மாட்டாங்கல்ல, இவங்ககிட்ட வருமானம் இருக்குது நிறைய. இப்போ இதெல்லாம் இருக்காங்கல்ல ப்ரெஸ், அவங்கெல்லாம் பேர் ரோலில் இருக்காங்க.
ம் ம்
அதான் சொல்கிறேன்னே சார், நான் வந்து போன உடனே ராமதாஸ் கேட்குறேன், இது வந்து சிஎன்ஆர் வந்து கேட்டார் சேலத்தில், நீ யார்ரா, எந்திரா பத்திரிக்கை தினமணி வைத்தியநாதன். அவனுக்கு இப்போ தான் அவன் சீட்டு கொடுத்தா 2 கார் வாங்கி கொடுத்தான். அவன் வந்து உன்னை கேட்டான், அனுப்பிட்டானா படா ஏந்து அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் வந்து இதெல்லாம் பிரித்து போட்டான். யாராவது பத்திரிகையாளர்களும் அவன்கிட்ட கேள்வி கேட்க முடியுமா? சரி, இவங்க ஒரு தலைவர்னு சொல்கிறேன், ஒரு நிருபர்கள் கேட்கிற கேள்விக்கு எதிர்கொள்ள எழுத்தாற்றல் இருக்குதா, பேச்சாற்றல் இருக்குதா, எதையாவது எதிர்கொள்ளக்கூடிய தகுதிக்குதா? 2 பேருக்கும் ஒன்றும் கிடையாது. என்ன பண்ணுறீங்க? அடாவடித்தனம் பண்ணுறீங்க, பேசுகிறீங்க. ஏதாவது ஒரு நிருபர் கேள்வி கேட்டால் சாணியை கையில் வாங்கி ஓடிடுறீங்க ப்ரெஸ் விட்டு. அதுதானே உங்களுக்கு. நீங்கள் வந்து இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்கள் வந்து இந்த சமுதாயத்துக்கு வழிகாட்ட போகிறீங்களா?
ஒட்டு மொத்தமா நீங்க சொல்லும்படி வன்னியர் மக்களோட நம்பிக்கை பெறாத கட்சி பாமக அப்படின்னு இருந்திருந்தா, அந்த மக்கள் பாமக பின்னாடி இல்லைங்கிறது உண்மையாக இருந்திருந்தால் அதிமுக திமுக போன்ற பெரிய கட்சிகள் பாமகவுக்கு கொடுக்கக்கூடிய மதிப்பை குறைச்சிருப்பாங்க.
ஏங்க 3 கோடி பேர் இருக்காங்க. நான் சொல்றதை கேளுங்க.
ஆனா இன்னைக்கு வரைக்கும் குறைக்கல.
இல்லை இன்னைக்கு இல்லை, அது முடிஞ்சு போச்சே. எந்த கட்சி வரை கூப்பிட்றாங்க, யாருக்கு பார்க்க போகிறாங்க? இந்த ஊடகங்கள் தான் அவருக்கு ஏன் பண்ணுறாங்கன்னா, 7 மத்திய அமைச்சர்கள் இருந்தார்கள், 11 ஆண்டுகாலம் மத்திய அமைச்சரவையில் இடம் பெற்றார்கள். இதுக்கு ஏதாவது இந்த சமுதாயத்துக்கோ இல்லை இந்த ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்துக்கோ ஏதாவது செய்திருக்கிறார்களா? 2 பேரும் கோணியில் கள்ள கட்டி அடிக்கிறானுங்க சார், இந்த சமுதாயத்தை அநியாயம் பண்ணுறாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து இந்த மக்கள் இவங்க 2 பேரும் யாருன்னு தெரிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் எப்படி வருவாங்க? இது வரலும் வரல, இது வரலும் சொல்லலை. செய்திகள் கொஞ்சம் கொஞ்சமாக தான் இருந்தது. இப்போ தான் ஊர் உலகத்துக்கு எல்லாம் தெரிஞ்சு போச்சு.
சரி, இப்போ இந்த மாநாட்டிலையும் பார்த்தோம். அதுக்கு முன்னாடி 2024 தேர்தலில் சௌமியா அவர்கள் போட்டியிட்ட போது அவங்களுடைய மகள்கள்லாம் வந்து பிரச்சாரம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இப்போ இந்த மாநாட்டிலையும் மகள்கள் அவங்கள மாதிரி அந்த மஞ்சள் கலர் டிஷர்ட் போட்டு தொப்பி வச்சுக்கிட்டு மேடையில் இருந்தாங்க, கீழே இருந்தாங்க. ஸோ இப்போ அன்புமணி அவர்கள் வந்து அடுத்தபடியாக மகள்களையும் வந்து முழு நேர அரசியலில் வந்து இறக்கணும் அப்படிங்கிற பிளான்ல இதெல்லாம் பண்றாங்க.
ஏங்க அவங்க வந்து இப்போ இளைஞர் மாநாடு நடந்ததா, அடுத்தது வந்து சௌமியா தலைமையில் வந்து இது நடத்தணும்னு பார்க்குறாங்க.
ம்
மகளிர் மாநாடு நான் இருக்கும்போது தான் நடந்தது ஃபஸ்ட்டு டைம் பூம்புகாரில்.
ஓகே.
ஸோ அதுக்கப்புறம் தான் இவங்க வந்து இது பண்ண, ஸோ அந்த மாநாட்டுக்கு வந்து இது மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பண்ணும்போது தான் அவர் வந்து மகளிர் மற்றும் இந்த இவங்கெல்லாம் இருக்கிறாங்கல்ல அவங்களெல்லாம் கூப்பிட்டுருக்காரு.
ம்
இவங்க ராமதாஸ் நேற்று மாணவர் அணியெல்லாம் கூப்பிட்டு பேசினார். ஸோ இவங்க வந்து மாநாடு நடத்தி அதில் வந்து தன்னை எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கணும்னு பார்க்குறாங்க. சரிங்க, நீங்கள் வச்சிருக்கிறது ஏதாவது உருப்படியாக உங்கள் தான், இதெல்லாம் ஏன் சொல்ல மாட்டீங்க? நான் கேட்டால் அதெல்லாம் இல்லை, எவ்வளோ கஷ்டப்பட்டார், என்ன கஷ்டப்பட்டான் அவன்? ஏங்க ஏதாவது ஒரு போராளின்னு சொல்கிறேன், ஏதாவது ஒரு போராட்டத்தில் கலந்துட்டு கடைசி வரலும் இருந்திருக்கானே?
ம்
நான் சொல்கிறேன், என்ன வந்து கேட்டேன் 11 மணி ஆயிடுது, ஜெயலலிதா முதலமைச்சராக இருக்கும்போது என்ன சொன்னேன்? நான் டைம் 11:30, என்னை என்ன பண்ண முடியும், கைது பண்ண முடியுமா அப்படி சொன்னேன். உடனே கைது பண்ணி, இத்தை கேளுங்க, கைது பண்ணி எங்கே போட்டாங்க?
இல்ல இன்னைக்கு
டவுன் பஸ்ஸில் ஏற்றின்னு போய் எங்கள் ட்ரிச்சியில் போட்டாங்க. ட்ரிச்சியில் போட்ட உடனே அவங்க ஒய்ஃப் வந்து ஜெயலலிதாவுக்கு லெட்டர் எழுதுது, என்ன, ஒரு பெண்ணின் மனது பெண்ணுக்கு தான் தெரியும், என் கணவர் பல்வேறு நோய்களில் பாதிக்கப்பட்டிருக்காரு, அவர் வந்து உடல்நிலை ரொம்ப மோசமாக இருக்குது, உங்களை மடிப்பிச்சை கேட்குறேன், அவரை கணவரை விடுதலை பண்ணுங்கன்னாரு. அப்புறம் விடுதலை பண்ணுறேன்னு சொல்லிட்டு அந்த அம்மா என்ன பண்ணுச்சு, சட்டமன்றத்தில் அதை வாசித்து காரி துப்பி அப்புறம் விடுதலை பண்ணுச்சு. ஸோ இன்னைக்கு போராளியா? சரி, ரெண்டாவது ஒன்றும் இல்லை, பிடிலி செங்கல்வராயன் அறக்கட்டளை இந்த மாதிரி உள்ள சொத்து போய் போராடுறேன்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஜட்ஜை அடிச்சிட்டிங்க. அடித்த உடனே ஜட்ஜு என்ன பண்ணார், அவர் தான் அதுக்கு தலைவர், சேர்மேன். அவர் இதை நான் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு ராஜினாமா பண்ணிட்டு போயிட்டார் ஹைகோர்ட்டில் கொடுத்துட்டு. ஹைகோர்ட் என்ன பண்ணி தானா முன் வந்து ஒரு கேஸ் எடுக்குது. அதில் A1 accused Ramadoss, மொத்தம் 57 பேர். 57 பேர் என்ன பண்ணிட்டாங்க, எல்லாரும் வந்து 2 2 நபர் ஜாமீன், 2-2 லட்சம் வந்து பணம் ஃபைன் கட்டினா தான் பெயிலில் விட முடியும்னு சொல்லிட்டாங்க. இவர் மட்டும் என்ன பண்ண, ஹைகோர்ட்டில் போய் அன்கண்டிஷனல் அப்பாலஜி, நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்டு ஓடி போனான். நீ போராளியா? இது மாதிரி நான் பட்டியல் போட முடியும் சார், இது மாதிரி வந்து
இல்ல சார், இதே மாதிரி போராட்டங்களும் பட்டியல் போடலாம் சார்.
இல்லை இல்லை என்ன சொல்ல, என்ன என்ன போராட்டத்தை முன்னெடுத்த சொல்லுங்க.
இன்னைக்கு நான் சொல்றேன் இன்னைக்கு ராமதாஸ் அவர்கள் எடுக்கக்கூடிய நிலைப்பாடை விமர்சிக்கிறவங்க கூட அவருடைய ஆரம்ப காலகட்டத்தில் அவருடைய போராட்டங்களை வந்து சொல்றேன் விமர்சிக்க முடியாது.
ஏங்க நாங்கள் இருக்கும் போதுங்க, ஏங்க நான் சொல்கிறேன் ஒரே ஒரு விஷயம், அதெல்லாம் ஒன்று
பட்டியல் சமூக மக்களுக்காகவும் அவங்களும் வன்னியர் சமூக மக்களும் ஒன்னா சேர்ந்து வந்து ஒரு ஒற்றுமையா இருக்கணுங்கிறதுக்காக அவர் பண்ண போராட்டங்கள் வந்து ரொம்ப அதிகம். ஆரம்ப காலகட்டத்தில் பஸ்ஸே போக முடியாத கிராமங்களுக்கெல்லாம் கூட சைக்கிளே வந்து போய் அங்க இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட எல்லாம் பேசி அந்த மக்களை அரசியல் படுத்தி இருக்கிறாரு, அந்த மக்களுக்காக நின்று இருக்கிறாருன்னு சொல்றாங்க.
அவனா ஏங்க நான் போய் பார்த்தேன், தப்பு தப்பாக சொல்கிறீங்க, நான் என்டர்டெயின் பண்ண முடியும். ஏங்க தப்புங்க அது இல்லைங்க. அவன் எங்கெங்கே போனான், அவன் நாங்கள் வந்து வீட்டில் உக்காந்துருப்பான்.
சரி, தமிழ் குடிதாங்கிங்கிற பட்டம் கொடுத்தாங்களே திருமாவளவன் அவர்கள் கொடுத்தாரு, அதுவும் உண்மைங்களா இல்ல அதையும் ஏத்துக்க மாட்டீங்களா எப்படி?
இது இல்லை இல்லை அது அது ஏன் நான் சொல்கிறேன், அதை தான் திருமாவளவனுக்கு வந்து நான் என் மேலே வருத்தம். நான் கூட நான் சொன்னது இன்றைக்கி மாறுபடலைங்க.
இல்ல இன்னைக்கு அவர் மாறுபடுறாரு, இன்னைக்கு அவர் மாறுபடுறாரு.
அது எங்கே மயிலாடுதுறை பக்கத்தில் இருக்குங்க. அவன் வந்து செத்து போட்டான்னு சொல்லிட்டு இங்கேருந்து போன உடனே போலீஸ் தாங்க அவரை தூக்கின்னு போய் புதைக்கிறாங்க.
ஆமா.
ஓ, அழுகுன பணத்தை அப்படியே தூக்கின்னு போனான்னு பாட்டு போடுறான். எனக்கு தெரியாது அவன் போனானா சொல்லுங்க, நான் அரசியல் விட்டே போயிடுறேங்க. இவன் மட்டும் அந்த பாடியை தூக்கின்னு போனான்னு சொல்லுங்க, அந்த தெருவில் சொல்லுங்க. ஒரே ஒரு சின்ன இது எவிடன்ஸு. அது இந்த மாதிரி இட்டு கட்டப்பட்டது அவருக்கு தெரியல. அவர் இதில் மதுரையில் இருந்த
இல்ல சார், இது பாமக காரங்க சொன்னா பரவாயில்ல, விசிகா காரங்களே பலர் ஒத்துக்கிறாங்க. இல்ல அங்க நடந்தது உண்மை, அப்படி நடந்துச்சு, ஐயா வந்துதான் அந்த இடத்துல அங்க இருக்கவங்க எல்லாம் பேசி சரி பண்ணி அவருடைய தோல்ல சுமந்துட்டு போனார், அதனாலதான் தமிழ் குடிதாங்கிங்கிற பட்டம் கொடுக்கப்பட்டது.
இல்லை இல்லை விசி ஏங்க அப்படின்னு எந்த எந்த இல்லை இல்லை எந்த வீசிக்காரன்னு சொல்கிறாங்க சொல்லுங்கள். நான் இருக்கும்போது தாங்க சமூக மாநாடு பண்ணோம். 1 hour 1 year மாநாடு, 1 இயர் இது வந்து தேவேந்திர குலர் மாநாடு எங்கே என்ப ஜான் பாண்டியெல்லாம் வந்து அதெல்லாம் கலந்துக்கிட்டாங்க.
ஆமா ஆமா,
அந்த மாதிரி எங்கே ஆமாம், ஒருதாய் மக்கள் மாநாடு.
ஒருதாய் மக்கள் மாநாடு.
இந்த மாதிரி மாநாடு யார் நான் தானே நடத்தினேன், இவன் நான் நடத்தினேன். யார் போய் அங்கே உட்காந்து கஷ்டப்பட்டு நடு ரோட்டில் விட்டு ஓடியான்ட்டான். நான் நீ வந்ததோட சரி தானே, வேறு என்ன பண்ண கேளு, ஜான் பாண்டியனை கேளு, யார் வந்து நடத்துனாங்கன்னு கேளுங்க.
சரி, இப்போ அடுத்து
இல்லை இதை கேளுங்க. இதெல்லாம் நாங்கள் பண்ணி விடும்போது 10% ஓட்டு நீ இப்போ தேஞ்சு 1% ஓட்டு கீழே வந்துட்ட. ஒரு ரிப்பீட்டட் க்ரௌடு, இதை பொறுக்கி தூணலான்னு ஒரு கும்பல் இருக்குது இல்லை, ரவுடி பசங்களை வச்சுட்டு அவங்கள வச்சுட்டு ஏதோ வந்து வித்தை காமிச்சிட்டு இருக்க. இதுதானே தவிர்த்து வேற என்ன நீ செஞ்ச இந்த சமுதாயத்துக்கு? நான் சொல்கிறேனே, இதுக்கப்புறம் இந்த சமுதாயம் இளைஞர்களுக்கு சொல்கிறேன், நான் இவ்வளோ எழுதியிருக்கேன், விரல் நுனி இருந்த விஷயங்கள் இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் படிச்சுட்டு நீங்கள் திருந்துங்க, நீங்கள் எந்த வேலையும் பண்ணாதீங்கடா, வீட்டில் இருங்கடா, உங்களுக்கு தான் நல்லது பண்ணி கொடுத்துட்டேனே, இதை பயன்படுத்துகிற வேலையை பாருங்கள். அரசாங்கத்திலிருந்து வாங்குவது கொஞ்சம் லேட் ஆனாலும் நீதிமன்றம் சொன்னது என்னைக்காவது செயல்படுத்தி தான் ஆகணும்.
ம்.
இந்த உண்மையெல்லாம் வெளியே தானே வரணும். இவ்வளோ நேரம் ஏமாத்தினேன், இருட்டு திரை போட்டிருந்தேன், இன்றைக்கி உண்மை வெளியே வரும்போது ஓடி ஒளியும்ல பொய்கள்லாம், அதுதானே நடக்குது. இப்போ ராமதாஸ் வந்து நீங்கள் சொல்கிறீங்க, ஒரு ஊடகவியலாளராக இந்த பத்திரிகையில் வந்த செய்திகளையும் மற்ற அரசியல் புதுசாக கேட்ட செய்திகளெல்லாம் சொல்கிறீங்க. இப்போ வந்து நீங்கள் கேட்டீங்கன்னா எனக்கு சிரிப்பாக வருது. இந்த தமிழ் குடி தாங்கிலாம் எங்கள் ஊரில் கலவரம் நடக்குது, வன்னியர்களுக்கும் வன்னியர்களுக்கு இல்லை, எஸ்சிங்க வந்து பாதிக்கப்படுறாங்க, பாதிக்கப்பட்டு காவல்துறையில் தாக்குறாங்க. அவங்களுக்காக நான் தான் முற்றுகை போராட்டம் செஞ்சேன். நான் புதுச்சேரியில் இருக்கும்போது இவங்களாம் வந்தாங்களா?
ம்.
அப்போலாம் எல் இளையபெருமாள் காலம், புரியுதுங்களா? நான் இங்கே எங்கேயுமே வந்தது இல்லைங்க. நீங்கள் வந்து என்ன நினைக்கிறேன்னா, இவர் தான் நிறைய பேர் அது கோயா பால்ஸ் மாதிரி ராமதாஸுக்கு அன்புமணி, அன்புமணிக்கு ராமதாஸ். இப்போ அன்புமணி என்ன சொல்கிறாரு, எங்கள் அப்பா மட்டும் வேறு மாநிலத்தில் பிறந்துருந்தால் இந்தியாவிலே பெரிய தலைவராக வந்திருப்பார். அடுத்தது அவருக்கு வந்து ஒரு ஜனாதிபதி பதவி வேண்டாம், இது வந்து நீங்கள் வந்து பாரத் ரத்னாவாவது கொடுங்கன்னு கேட்குறாரு. இவர் இன்டர்ன் ராமதாஸ் எடுத்து அன்புமணி மாதிரி ஒரு பெரிய அறிவாளி பார்க்க முடியாது, அவர் இவ்வளோ செஞ்சார் அவ்வளோ செஞ்சார் எல்லாம் சொல்கிறீங்க. சொல்லிட்டு என்ன பண்ணுறீங்க, அன்புமணியை பூதாகரமாக்கி பண்ணுறீங்க. இந்த அன்புமணி பண்ண ஊழல் தானேங்க இப்போ பிரச்சனை. அன்புமணி மேலே என்ன இருக்குது? அவர்கிட்ட வேலை செஞ்ச கேதன் தேசாய், அவர் வீட்டிலேருந்து எவ்வளோ எடுத்தீங்க? ஒரே ஒரு ஆள் வீட்டில் இந்தியாவிலே இது வரல பிரேக் பண்ணவே இல்லை. 1600 கோடி ரூபாய் ஏற்றுனாங்களா? உங்களுக்கெல்லாம் தெரியும் தானே, எல்லா பத்திரிகையிலும் வந்தது தானே, அதுதானே கேஸு. அதுக்கு அடுத்தது ஒரே வீட்டிலேருந்து 7 டன் கோல்டு எடுத்தாங்கல்ல, 7000 கிலோ, அதுதானே கேஸு. நீ வந்து என்ன பண்ண, இது வந்து இண்டெக்ஸ் மெடிக்கல் காலேஜுக்கு லைசன்ஸ் கொடுத்த, தவறான லைசன்ஸ் கொடுத்தது தானே கேஸு, அதுதானே தொங்கிட்டு இருக்கு. இந்த மாதிரிலாம் பண்ணலை. இது வந்து நான் சின்னது ஒரு சின்ன பட்டியல். தமிழ்நாட்டில் மட்டும் நீ என்ன பண்ண, 100 ஆண்டுகளுக்கு மேல் உள்ள அந்த இதெல்லாம் வர்றது பிரிட்டிஷ் காலத்துக்கு முன்னாடி ஆரம்பிக்கப்பட்டதெல்லாம் என்ன பண்ணீங்க, எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணீங்க. கிங் இன்ஸ்டியூட் யார் க்ளோஸ் பண்ணது? அன்புமணி க்ளோஸ் பண்ணான். ஏன் க்ளோஸ் பண்ணி என்ன பண்ணீங்க? இவன் மாமனார் பேர்லையும் மற்றவன் பேர்லையும் அதே இன்ஸ்டியூட் மாதிரி ஒன்று வந்து க்ரீன் சேனல்னு ஆரம்பித்து அது எல்லாத்தையும் டைவர்ட் பண்ணி விட்டீங்க. இன்னும் இருக்குது இல்லை அந்த கிங் இன்ஸ்டியூட்டு என்ன ஆச்சு? அதுக்கப்புறம் வந்து பாஸ்டர் இன்ஸ்டியூட்டு நீலகிரியில் அது 100 ஆண்டுகளுக்கு மேலே உள்ளது. இந்த எல்லாம் வந்து இந்த விஷ ஜந்துக்கள் அதெல்லாம் வந்து நம்மளை கடிச்சிட்டா போனால் வந்தால் விஷ மருந்துக்கான இன்ஜெக்ஷன் ஊசி தயார் பண்ணுற, ஊசி மருந்து தயார் பண்ணுற நிறுவனம், அது ஏன் மூடுனீங்க? கொசாலாவில் ரிசர்ச் இன்ஸ்டியூட் ஆஃப் இந்தியா அது யார் வச்சிருந்து, அது ஏன் மூடுனீங்க? ஸோ இதெல்லாம் மூடினேன். என்ன சொல்லிட்டு மூடினேன்? மூடிட்டு போயிட்டல்ல. அடுத்து நீ பதவி காலம் பண்ணோன்னா அடுத்தது இதுக்கு வாய்ப்பே கிடையாது, வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் சொன்னான்னு மூடிட்டு போனேன். அதுக்கப்புறம் யார் திறந்தது அதெல்லாம்? குலாம் நபி ஆசாத் அடுத்து வந்த உடனே அவர் மந்திரியாக வரும்போது எல்லாத்தையும் திறந்தார். ஸோ இவங்க ஊழல். இப்போ வந்து 108 நான் தான் கொண்டு வந்தேன். 108 நீ ஏன் கொண்டு வந்தேன்? 108க்கு அடிப்படை காரணம் என்ன, அது எப்படி வந்தது?
வந்து ராஜசேகர் ரெட்டி வந்து என்ன பண்ணார், அமெரிக்கா போகும்போது உடல்நிலை பாதிக்கப்பட்டு அவரை வந்து ஹாஸ்பிட்டலில் கொண்டு போகிறதுக்குள்ளே அங்கே உள்ள ஆம்புலன்ஸில் கொண்டு போய் பண்ண உடனே அவர் சொன்னாங்க, நீ கொஞ்சம் லேட்டாக வந்திருந்தால் இறந்துட்டு இருப்பீங்க, உங்களுக்கு வந்து இது ரொம்ப இதே மாதிரி எல்லாரும் பாதிக்கப்படுறாங்கன்னு சொன்ன உடனே அவர் இங்கே வராரு. ஆந்திராவுக்கு வந்தவுடனே என்ன பார்க்குன்றா, சத்தியம் கம்ப்யூட்டர்ஸ்னு ஒன்று இருந்தது. அவங்க மற்ற NGO அமைப்புகள் சேர்ந்து இந்த வேலையை அங்கே செஞ்சுட்டு இருந்தாங்க. அவர் தான் ஃபஸ்ட்டு டைஅப் பண்ணி இந்த தமிழ் அந்த ஆந்திரா அரசும் அவங்களும் பண்ணி தான் 108 ஆம்புலன்ஸை ஓட்டிகிட்டு இருந்தாங்க. கருணாநிதி கூட இங்கே கொண்டு வந்தார். அப்போ வந்து இதனுடைய ஃபீசிபிலிட்டிஸ் இருக்கான்னு மன்மோகன் சிங் இருக்கும்போது, UPA சேர்மனாக சோனியா காந்தி இருக்கும்போது அவங்க தான் முதல்ல வந்து அனுப்புகிறாங்க. அதில் தான் இந்த பொன்ராசன் சொல்லிட்டு இந்த இவர் இருக்கிறார்ல, நம்ம அப்துல் கலாம், அவர் கூட உதவியாளர் அவர், இவரே நம்ம அப்துல் கலாமே அதில் ஒரு உறுப்பினராக இருந்து அவங்களாம் ரெக்கமெண்ட் பண்ணி அதை கொண்டு வந்தது சார். இவனுங்க ஊரெல்லாம் கஞ்சி காய்ச்சி அடிக்கிறாங்க, எல்லாத்தையும் சவுண்டாக கொடுக்குறாங்க. நான் சொன்னால் வீழ்ச்சி என்பது கம்மி மீடியாவில். அவங்க வந்து இத்தனை ஆண்டு காலம் இருந்ததுனால அவங்க வந்து கொண்டு வர்றாங்க, அதெல்லாம் பண்ணுறாங்க. சரி, நீ நான் இருக்கிறல்ல, ஒரு ஆண்டுக்கு MBBS சீட்டு உனக்கு 520 ஃப்ரீ, யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம்.
ம்.
நீ யாருக்கு கொடுத்த? ஒரு தமிழ்நாட்டுக்காரன் கொடுத்தியா? இல்லை செத்து போன தியாகிகளுக்கு கொடுத்தியா? ஒன்றும் பண்ணலையே. ரயில்வே துறை அமைச்சராக இருந்தீங்க, என்னெல்லாம் பண்ணீங்க?
அப்ப யாரு கொடுக்குறாரு 520 சீட்டு?
எல்லாரும் வெளியில் தானே விற்றாரு, தமிழ்நாடு தவிர.
வெளியிலனா காசுக்காக கொடுக்குறாங்கிறீங்களா?
காசு முன்ன காசுக்கு எல்லாமே ஒன்றும் இல்லாதவனா அவர் கலைஞர் அவர்களே சொல்கிறார், இந்த மக்கள் தொலைக்காட்சி ஆரம்பிக்கிறாங்க. அப்போ வந்து ராம்தாஸ் கேட்குறாரு, கலைஞர் அவர்கள் எங்களுக்கெல்லாம் பணம்லாம் இதெல்லாம் ஒத்தாசை பண்ணி இந்த டிவியை நல்லா நடத்தணும் அப்படின்னு. முதல்ல அவர் பாராட்டிட்ட பிறகு அந்த மைக்கை வாங்குறாரு. ராம்தாஸ் அவருடைய மகன் அன்புமணியிடம் மணி இருக்கிறது, அதை பயன்படுத்திங்கன்னு தான் சொல்கிறாரு. சரி, இவன் சுகாதாரத்துறை மந்திரியாக வந்தோன்னே 380 டேப்லெட் வந்து பேன் பண்ணுறான். அது பேன் பண்ணோன்னே ஏன்டா பேன் பண்ண, வாங்கினோன்னு வாங்கிட்டு பேனை லிஃப்ட் பண்ணுறேன். ஸோ இது வந்து விஷயம் தெரியாதவங்க, இதை பற்றி தெரியாதவங்க நீங்கள் பேசலாம். வெளியில் பத்தாம் பொதுவா இவர் தான் பண்ணார், அவர் தான் பண்ணார். சரி, நீ யாரையாவது விட்டுருக்கியா? இந்த சமுதாயத்துக்காக நேர்மையாக சொன்ன ஆட்கள் தான் நீ அடிக்கலை, நீ என்னெல்லாம் பண்ண? சி Z+ பாதுகாப்பில் இருந்த வாழப்பாடி ராமமூர்த்தி என்ன பண்ண? அடிச்சில்ல. 10 பேர் இந்தியாவில் ஒரு ஆள் அடித்தது குண்டாஸில் ஒரே நேரத்தில் போட்டது யார்? அவர் அடித்ததுக்காக. சரிங்களா? அதுக்கப்புறம் அந்த இதுலேயே தானே அவர் செத்து போகிறாரு. அதுக்கப்புறம் முதல் முதல்ல வன்னிய சங்கனி எல்லாரும் சேர்ந்து பண்ணும்போது அதுக்கு யாருக்கு தலைவர்? வன்னி அடிகளார். அவர் அடித்து காதெல்லாம் அறுத்து போட்டியா? அவர் தையல் போட்டுன்னு அப்படியே இருந்து அவரும் சீக்கிரம் செத்து போயிட்டாரா? அதுக்கு அடுத்தது AK Natarajan, Vanniyar குருன்னு சொல்லுவாங்க, அவர்கிட்ட இருந்தது தான் பாட்டாளி கட்சி. நான் அதுக்கப்புறம் சொன்னேன், அவரை மேலே இருந்து தூக்கி போட்டு காலை உடச்சி சாவர நொண்டியாக இருந்து செத்து போனாரா? அவர் வச்சிருந்தது தான் பாட்டாளி கட்சி. அந்த பாட்டாளி கட்சி கூட மக்கள் சேர்த்து பாட்டாளி மக்கள் கட்சி அங்கேருந்து பிடுங்கப்பட்டது. தீரன் இருக்கார் ராஜேந்திரன், ஹாஸ்டல் வார்டனாக இருந்தார். அவர் என்ன ஆச்சு, அவருடைய மருமகன் சீனிவாசராக வச்சிருந்தா பசுமை தாயகம் அவர் தானே வச்சிருந்தாரு. அவர் அடிச்சு பிடிச்சி பிடுங்கிட்டீங்களே, பிடுங்கி பசுமை தாயகம் யாருக்கிட்ட இருக்குது? அன்புமணி கிட்டேருந்து போய் இப்போ வந்து சௌமியா கிட்ட இருக்குது. ஸோ இந்த மாதிரிங்க அடாவடித்தனம் பண்ணி மற்றதெல்லாம் வர்றதை வந்து எந்த பத்திரிக்கையும் எழுத மாட்டீங்க, எதுவும் சொல்ல மாட்டீங்க. தெரிஞ்சாலும் நமக்கு இதோட ஊடகத்தோடு தான் கூட்டணி சொன்னது.
அப்புறம் அடுத்தது ஏதாவது ஒரு கேள்வி கேட்டவுடனே என்ன சொல்கிறான் நிருபரை, ஏய் நான் மரம் வெட்டின்னு எனக்கு பேர், உன்னை வெட்டி போடுவேன் ஜாக்கிரதை, ஓப்பனாக தானே சொன்னார். சரி, அதே மாதிரி வந்து அன்புமணி வந்து ப்ரெஸ் மீட் வைக்கிறாரு, ஒரு ஹோட்டலில் வைக்கிறாரு. ப்ரெஸ் மீட் வச்சுட்டு ப்ரெஸ்காரங்களுக்கு என்ன கொடுத்தாரு தெரியுமா? எல்லாருக்கும் ஃபாரின் சரக்கு தான் கொடுத்தாரு. அது எல்லா பத்திரிகைகளும் அந்த காலத்துல வந்தது இல்லை. இவனுக்கு ப்ரெஸ்லாம் இதுக்கப்புறம் நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாம் தப்பாக எழுத மாட்டோம். குமார் இந்த அரசு இதில் குமுதத்தில் வந்தது இல்லைங்களா, அதில் குமார்ன்றவர் இருந்தார்ல, அரசு இது கேள்வி பதில், அவர் வந்து தப்பாக எழுதிட்டாருன்னு சொல்லிட்டு என்ன பண்ணீங்க? அவரை கூப்பிட்டு எங்களுக்கு ஒன்றுக்கும் பிரச்சனை இல்லைன்னு அவனுக்கு காரி மொழியில் எல்லாரும் எதிர்க்கு 3 தடவை காரி மொழி அவரே அதை வெக்ஸ் ஆகி அந்த கம்பெனி விட்டே வந்துட்டார். இப்போ எங்கே தனியாக இருக்கிறார், இன்னும் உயிரோடு தான் இருக்கார், கேளுங்க.
சரி சார், அடுத்தடுத்து என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இன்னொரு சந்தர்ப்பத்திலையும் நம்ம கண்டிப்பாக சந்திச்சு பேசுவோம். உங்களோட நேரத்துக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.